Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக 2 நாள் ஆனாலும் சாஃப்டாக இருக்கிற மாதிரி panner paratha எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இது பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக 1/4 கிலோ அளவுக்கு கோதுமை மாவு. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் இல்லைனா நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பட்டர் நெய் எதுவுமே இல்லைனா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் யூஸ் பண்ணுற சமையல் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம சேர்த்துருக்க உப்பு நெய்யெல்லாம் நல்லா கலந்து வரணும். கை வச்சு நல்லா இது போல் பெசரி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் 1.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரேடியாக மொத்தமாக சேர்த்துட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து பாருங்கள். 2 கப் மாவுக்கு 1 to 1.5 cup அளவுக்கு தண்ணி தேவைப்படும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பெசரிட்டு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இந்த பரோட்டாவை ஃபுல் அண்ட் ஃபுல் கோதுமை மாவு வச்சு மட்டும்தான் பண்ணுறேன். நீங்கள் 1 கப் கோதுமை மாவு 1 கப் மைதா கூட சேர்த்துட்டு பண்ணலாம், அதுவுமே சூப்பராக இருக்கும். கம்ப்ளீட்டாக பிசைஞ்சு முடித்ததும் இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் அப்ளை பண்ணிடலாம். அப்போ தான் மாவு ட்ரை ஆகாமல் சாஃப்டாகவே இருக்கும். மாவு இந்த அளவுக்கு இலக்கமாக இருக்கணும். இப்போ இதை ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம இன்னைக்கு பரோட்டா உள்ள pannir தான் ஸ்டஃப் பண்ண போகிறோம். இப்போது pannir ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு சாஸ்பேனில் 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தண்ணி ஓரளவு ஹீட்டானதும் 2 கப் அளவுக்கு ஃபுல் ஃபேட் மில்காக சேர்த்துக்கலாம். ஏடு படியாத அளவுக்கு ஒரு கரண்டியை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பால் ஒரு கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். இது கூட 50 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லெமனில் சீடு எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாலோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். பால் ரொம்பவும் ஆறிடக்கூடாது, கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும். பால் தனியாகவும் தண்ணி தனியாகவும் பிரிஞ்சு வந்ததும் நம்ம லெமன் ஜூஸ் சேர்க்கறத ஸ்டாப் பண்ணிடலாம். ஒரு சன்னியில் காட்டன் கிளாத் போட்டுட்டு பன்னீரை தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீரில் லெமனோட புளிப்புத்தன்மை கொஞ்சமாக இருக்கும். 2-3 டைம் நார்மல் வாட்டர் ஊற்றி இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இது போல் நல்லா வாஷ் பண்ணும்போது pannir நல்லா சாஃப்டாகி வரும். இப்போ நம்ம காட்டன் கிளாத்தை நல்லா டைட்டாக முறுக்கி கையால் இது போல் அழுத்தும் போது எக்ஸஸாக இருக்க தண்ணி எல்லாமே வெளியே வந்துடும். பிழிஞ்ச பன்னீரை இது போல் ஒரு சன்னியில் வச்சுட்டு நல்லா ஷேப் பண்ணி விட்டுடலாம். கை வச்சு இது போல் அழுத்தும் போது நல்ல ஒரு ஷேப் கிடைக்கும். இதுக்கு மேலே சமமான பாத்திரம் நல்லா வெயிட்டான கல் வச்சுட்டு 2 மணி நேரத்துக்கு இதை அப்படியே ரெஸ்ட் விட்டுடலாம். 2 மணி நேரம் ஆனதுக்கப்புறமா இதை எடுத்து ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்க, 1/2 லிட்டர் பாலில் எவ்வளோ pannir கிடைச்சிருக்கு. நல்லா திக்கான பாலாக எடுத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நிறைய pannir கிடைக்கும். இப்போ இதை பிடிச்ச ஷேப்க்கு கட் பண்ணிடலாம்.
கட் பண்ண pannir எல்லாத்தையும் ஒரு கேரட் துருவல் வச்சு இது போல் நல்லா துருவி எடுத்துக்கலாம். சீஸ் துருவல் இருக்கும் இல்லையா, அதில் துருவிடாதீங்க, அது ரொம்பவும் பொடியாக இருக்கும். கேரட் துருவலில் துருவினாதான் கரெக்டாக இந்த சைஸில் இருக்கும். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் வீட்டிலே ரெடி பண்ண pannir ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்குது. பாருங்கள், அரை லிட்டர் பாலில் எவ்வளோ pannir துருவல் கிடச்சிருக்கு. இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பன்னீரை அப்படியே ப்ளைனாக ஸ்டஃப் பண்ண முடியாது. இது கூட கொஞ்சம் மசாலா எல்லாம் ஆட் பண்ணிடலாம். இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயத்தை முடிஞ்ச அளவுக்கு குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். சேர்க்கும் போதே கை வச்சு நல்லா இது போல் உதிர்த்து விட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பொடியாக இருந்தால் தான் பரோட்டா திரட்டும் போது வெளியே வராமல் இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் சேர்த்துடலாம். காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா காரமான மிளகாத்தூள், அதனால நான் அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்க்குறேன். காஷ்மீரி சில்லிலாம் எடுக்கிறீங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நம்ம ஆல்ரெடி பரோட்டா மாவுலேயே உப்பு சேர்த்துருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு இது கூட கம்மியாகவே உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துடலாம். பெப்பர் சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த பரோட்டாவுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது கை வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்பவும் அழுத்தி மிக்ஸ் பண்ண வேண்டாம். pannir ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும். நல்லா கை வச்சு அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா மாவு மாதிரி நல்லா ஒட்டி வந்துடும். பாருங்க, இந்த அளவுக்கு உதிரியாக பூ போல் இருக்கணும். நல்லா மசாலா எல்லாம் ஒன்று போல் நல்லா திரண்டு மிக்ஸ் ஆகி வரணும். அவ்வளோதான், ஸ்டஃபிங் ரெடி. இப்போ பரோட்டா ரெடி பண்ணிடலாம். பூரிக்கட்டையில் கொஞ்சமாக கோதுமை மாவு அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து சின்னதாக ஒரு உருண்டை எடுத்துகிட்டு இது போல் லைட்டாக இது போல் மாவில் டிப் பண்ணிவிட்டு சின்ன ரவுண்டாக தேய்ச்சிக்கலாம். ரொம்பவும் பெருசாக தேய்ச்சிட வேண்டாம். இது போல் லைட்டாக தேய்ச்சிக்கலாம். அப்போ தான் பன்னீரை இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ண முடியும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் சின்னதாக திக்காகவே தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா pannir மிக்ஸ், அதில் கொஞ்சமாக இது போல் கை கொள்கிற அளவுக்கு எடுத்துக்கலாம். லைட்டாக இது போல் ப்ரெஸ் கொடுத்து கை வச்சு நல்லா உருட்டிக்கலாம். அப்போ தான் பன்னீரை ஸ்டஃப் பண்ணி தேய்க்கும் போது வெளியே வராமல் இருக்கும். நம்ம தேய்ச்சி வச்சுருக்க மாவில் பன்னீரை வச்சுட்டு பூரணம் திரட்டுவோம் இல்லையா, அது போல் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இது போல் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்க மாவை இது போல் லைட்டாக பிச்சுட்டு எடுத்துக்கலாம்.
எக்ஸ்ட்ரா இருக்க மாவை இது போல் தனியாக பிரித்து எடுத்துட்டா பன்னீர் எல்லா ஓரங்களையும் ஸ்ப்ரெட் ஆகி கரெக்டாக வரும். திரும்பவும் கொஞ்சமாக பூரிக்கட்டையில் மாவை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பரோட்டாவை தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஸ்டஃபிங் வெளியே வராத அளவுக்கு நல்லா பொறுமையாக இதை தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் வேகமாக தேய்ச்சிட வேண்டாம், ஸ்டஃபிங் அப்புறம் வெளியே வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணும்போது பாருங்கள், வெங்காயம் பரோட்டா விட்டு வெளியே வராமல் அப்படியே இருக்கும். பாருங்கள், நம்ம தேய்க்கும் போதே தெரியும் பன்னீர் எந்த ஓரத்துலேயும் கம்மியாகவும் அதிகமாக இல்லாமல் ஈவனாக எல்லா ஓரங்கள்லேயும் கரெக்டாக இருக்குது. ரொம்பவும் மெலிசான ஷீட்டாக தேய்ச்சிட வேண்டாம், அதே போல் ரொம்பவும் மொத்தமாகவும் தேய்ச்சிட வேண்டாம். ஈவனாக கரெக்டாக இது போல் தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், மாவு இந்த திக்னஸில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. பேனில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம பரோட்டாவை அப்படியே சேர்த்துக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ தான் சீக்கிரமாக ஈவனாக வெந்து வரும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் இல்லை பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். பட்டர் அப்ளை பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு சைட் நல்லா வெந்ததும் இன்னொரு சைட் திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம நார்மலாக வீட்டில் எப்பயும் chapati செய்வோம் இல்லையா, அதே ப்ராசஸ் தான். ஒரு சைட் நல்லா வெந்ததும் திருப்பி போட்டு இன்னொரு சைடும் வேக வச்சுக்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பரோட்டாவை வேக வச்சுக்கலாம். 2-3 நிமிஷத்துலேயே பரோட்டா ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், ரொம்பவும் தீய விட்டுறாதீங்க. இந்த கலரில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். இதே போல் மீதி இருக்க எல்லா பரோட்டாவையும் ஸ்டஃப் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பரோட்டா 2 நாள் ஆனாலும் அப்படியே soft ஆகவே இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த ரெசிபியை ஷேர் பண்ணி ட்ரை பண்ண சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.